ஹை கைஸ், நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன். இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து கத்தியவாரியில் ஆண் குதிரைங்க. இது ஆண் குதிரையில வந்து கெல்டட் குதிரை. கெல்டட்னா வந்து வெரையத்த குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஹசி குதிரை, ஆப்தா குதிரை அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. வாங்க இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையோடைய கலர் வந்து நுக்ராலே வந்து புள்ளி நுக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்பாட் நுக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. புள்ளி நுக்ரா எதுக்காக சொல்கிறோன்னா, உடம்பு முழுக்க வந்து அங்கங்கே வந்து புள்ளி புள்ளியாக இருக்குங்க. அந்த குதிரையுடைய மூஞ்சியில், செஸ்ட்டில், பின்னாடி புட்டால அங்கெல்லாம் வந்து நீங்களே பார்த்துன்னு இருக்கலாம், புள்ளி புள்ளியாக இருந்திருக்கும். இந்த குதிரையுடைய ஹைட் வந்து 61 இன்ச்சு ஹைட் இருக்குங்க. வயசு வந்து ஒரு 7-8 வயசு இருக்கும். 61 inches height, 7 to 8 years age இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 9 சுழி சுத்தமாக இருக்குங்க. நெத்தி சுழி கூட நல்லா டாப்பில் இருக்குங்க. இந்த குதிரை வந்து ஒரு நல்லா வந்து ரீசனபிள் ப்ரைஸில் வந்திருக்குங்க. லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக வந்திருக்குங்க. 65,000 அப்படின்னு சொல்கிறாங்க, 65,000 சொல்கிறாங்க. நெகோஷியபிள், அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம், குதிரையுடைய சுழியும் பாருங்கள். நெத்தி சுழி நல்லா கண்ணுக்கு மேலே தாங்க இருக்குது. அதே மாதிரி வந்து சின்ன பையன் பாருங்கள், முன்னாடி கால் பின்னாடி கால் எது எடுத்தாலும் குதிரை வந்து கடிக்கிறது ஒதிக்கிறது பழக்கமே இல்லை. ரொம்ப சாஃப்ட் கேரக்டரு. பாருங்கள், லாடா அடிக்கிறதுக்கெல்லாம் வந்து குதிரை வந்து தாராளமாக காலெல்லாம் கொடுக்குதுங்க. அதே மாதிரி பின்னாடி நின்று வால் பிடிச்சிசாலும் குதிரை ஒன்றும் பண்ணுறதில்ல. இந்த குதிரை வந்து சும்மா வீட்டில் நிற்க வைக்கணும், ஒரு ஷோக்காக நிற்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வாங்கிக்கலாம். இல்லை எதனா ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் போயிட்டு நான் ஏர்னிங்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இருந்தாலும் அவங்களும் வாங்கிக்கலாம். இல்லை புதுசாக வாங்கி குதிரையில் ரைடிங் கற்றுக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க, சாதுவாக குதிரை பார்க்குறவங்க இந்த மாதிரி குதிரை எடுத்துக்கலாங்க. அண்ணனுடைய Contact number நான் மேலே ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க.